ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அசர் சலா தொழுதுட்டு நேராக பத்தாக கிளம்புறது. அங்கே போயிட்டு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே டிஎன்டிஜே மர்கஸ் அந்த பத்தா கிளைக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய பயான் மஹரிப் இஷா அதில் எப்போதும் ரெகுலராக நான் கலந்துக்குவேன். அந்த மாதிரி இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு வண்டியை பார்க் பண்ணேன் ஜி மார்ட்டுக்கும் பேக் சைடு. அப்போது திடீர்னு ஒரு கடையிலேருந்து, அதாவது யூஸ் பண்ணாமல் போட்டு வச்சுருந்த கடையில் தட்டு முட்டு சாமான்கள்லாம் கிடைக்காம டயரு கீரு அதெல்லாம் கிடந்தது. அதில் எவனோ சிகரெட்டை பற்ற வச்சு போட்டு விட்டாம்ல இருக்குது, பற்றிக்கிட்டு எரியுது. அங்கே பாகிஸ்தானி நாலஞ்சு பேர் நின்றானுங்க. அவனும் என்ன பண்ணுறது, நெருப்பு அங்கேருந்து தண்ணியே இல்லை. தண்ணி இருந்தால் எடுத்து அணைக்கலான்னாக்க தண்ணி அந்த ஏரியாவில் இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு ஒரு நான் வந்து சரி ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணோன்னா என்கிட்ட நம்பர் இல்லை. உடனே ஒரு பாகிஸ்தான்கிட்ட போய் நான் நம்பர் இருந்தால் கொடுப்பா, நான் நீ உன்னோட ஃபோனில் அடி அப்படின்னாக்க ஹம்கு நை பத்தா பாய் அப்படிங்கிறாப்புல. ஐயோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா பெரிய நெருப்பு, அந்த பாருங்கள் ஃப்ளேம் அந்த மாதிரி அடிச்சுட்டு பக்கத்து பக்கத்துல அப்படியே எல்லா இடமும் பரவிடம்ல இருக்குது. உடனே நான் வந்து ஃபோன் பண்ணேன், இதில் கூகுளில் சே சர்ச் பண்ணேன் இது மாதிரி ஃபயர் இன்ஜின்னு சொல்லிட்டு. அப்போது உடனே டக்குன்னு நைன் டபுள் ஒன்று வந்தது. உடனே அதுக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி விவரங்களை சொன்னேன். இந்த மாதிரி ஹரி கரீப் ஜம்பு பத்ஹா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இடத்த கேட்குறான். இடத்த கேட்டு நீ வந்து உடனே லொக்கேஷன் அனுப்பு அப்படின்னா, சரி அப்போ வாட்ஸ்அப்பில் வா அப்படின்னாக்க, இல்லை அவன் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பு அப்படின்ட்டாப்புல. நான் வாட்ஸ்அப்பில் போகிறதுக்குள்ளே அவன் நாலஞ்சு தடவை அடிக்கிறாப்புல, ஃபோனு கட் ஆகுது. அப்போ நான் சொன்னேன், நீ எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பு, உன்னுடைய நம்பரில் நீ அனுப்பு அப்படின்னோடனே டக்குண்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டாப்புல. உடனே நான் வந்து விவரங்களை சொல்லி அங்கே உள்ள லொக்கேஷனையும் அனுப்பிச்சி விட்டு உடனே அந்த வீடியோ எடுத்து அனுப்பு அப்படின்றாப்புல. உடனே அது டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து அதுலேயே வாட்ஸ்அப்லேயே அவனை அந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டோடனையும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வண்டி வந்துருச்சு. அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளே அந்த வண்டி வந்து ஃபயர் ஆகிடுமே, அந்த பக்கத்துலேயே வண்டி மூணு நாலு வண்டி நிற்கிது. உடனே அந்த பாகிஸ்தானிகள்லாம் நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் எல்லாம் வாங்க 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 வண்டியை நகர்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா லாக் ஆகிருக்குது, அந்த வண்டியை நகர்த்துறானுங்க பாருங்கள் எல்லாம் சேர்ந்து. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்ததுனால அதை வந்து அதில் போய் நான் கலந்துக்க முடியல. அவனை வந்து டக்கு டக்குன்ட்டு ஆளுங்களாம் இருந்ததுனால நான் போகல, இல்லைனாக்கா நான் வீடியோ தூக்கி போட்டு நான் நானும் போயின்னு இருப்பேன். அங்கே ஆளுங்க இருந்தாங்க, பத்து பேர்கிட்ட இருந்தா இருந்ததுனால அந்த வண்டி வந்து டக்கு டக்குன்னு பேக்கில் இழுத்துட்டானுங்க. ஏன்னா ஃபயர் அந்த ஹீட் ஆகிடுச்சுனாக்க, வெடிச்சிருச்சுனாக்க அதனால் அப்போ தான் வந்து பாருங்கள், ஏர்செல் மோக்கா சென்ட் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே ஃபயர் ஃபயர் ஆஃபீஸர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சி விட்டாப்புல. உடனே வந்து அந்த வீடியோவையும் எடுத்து படத்தையும் எடுத்து கரண்ட் லொக்கேஷனையும் அனுப்பிச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், அஞ்சு பத்து நிமிஷம் இருக்கும். அங்கேருந்து ஃபயர் இன்ஜின் நேராக வந்துட்டான். அதாவது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக எத்தனை விஷயங்கள் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அது பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். அங்கேருந்து சைரனோட வண்டி வரான் பாருங்கள். அதாவது நெருப்பு பரவிடுச்சுனாக்க அந்த ஏரியாவே காலியாகிடும். அங்கே இருக்கிற வண்டிகள்லாம் அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும் ஹீட்னால. ஏற்கனவே வந்து சூடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு இங்கே, சம்மர் சீசனு. குளிர்காலமாக இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகும். அது பாருங்கள், வண்டி எவ்வளோ குயிக்காக வந்து வேலைகள்லாம் நடக்குது பாருங்கள். அதாவது நம்ம சொல்கிறோம் மன்னர் ஆட்சின்னு சொல்லிட்டு, அது மன்னர் ஆட்சியோ மக்கள் ஆட்சியாக இருக்கட்டும், அது மக்களுக்கான ஆட்சியாக இருக்கணும். அது அது எந்த ஆட்சியாகவும் இருந்துட்டு போட்டோம். மிலிட்ரி கூட ஆட்சி பண்ணிட்டோம், மக்கள் தேர்ந்தெடுத்து கூட ஆட்சி பண்ணிட்டோம், இல்லை மன்னர் ஆட்சியாகவும் இருந்துட்டு போட்டோம், இல்லை அதிபர் ஆட்சியாகவும் இருந்துட்டு போட்டோம். எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். அதுதான் நம்ம வந்து விரும்புகிறது. அதனால் வந்து இதை வந்து நம்ம ப இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வந்ததில் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நல்ல விஷயத்த நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். ஏன்னா அங்கே உள்ளவன் பத்து பேர் நிற்கிறான், பத்து பேருக்கும் எப்படி லொக்கேஷன் அனுப்புறது, எப்படி அதை வந்து சென்ட் பண்ணுறது, அவன்கிட்டருந்து எப்படி, ரொம்ப பேருக்கு அரபி தெரியல, அரபி தெரிஞ்சவனுக்கு வாட்ஸ்அப்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அதுவும் தெரியல. அதனால் வந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அந்த வகையில் நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள், ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்தாக அப்படியே நான் வந்து வெளியில் வந்தேன்னு வச்சுங்களேன். அதுக்குள்ளே மகரிபுடைய தொழுகைக்கான அழைப்பு வந்துச்சு. அப்புறம் நான் தொழுகைக்கு பள்ளிக்கு போயிட்டேன். பள்ளிக்கு போயிட்டு அதுக்கு பிறகு மகரிப் தொழுகை முடிச்சுட்டு டிஎன்டிஜே ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே பயானில் கலந்துக்கிட்டு அதுக்கு பிறகு இஷா சலாவை அங்கேயே தொழுதுட்டு அப்படி நான் ரிட்டன் வந்தேன்னு வச்சுங்களேன். எதுக்கு சொல்கிறேன்னாக்க, எல்லாமே ஒரு நன்மையான காரியம்.
நபிகள் நாயகம் அவங்க சொல்கிறாங்க, நன்மையான காரியங்களில் எதையும் அற்பமாக கருதி விடாதீர், அது உம்முடைய சகோதரரை மலர்ந்த முகத்துடன் நீ சந்திப்பதாயினும் சரியே அப்படிங்கிறாங்க. சஹீஹ் முஸ்லீம். அதாவது எந்த ஒரு நன்மையான காரியம் நமக்கு நம்மளால் முடியுது, அதான் நான் இப்போ நம்ம செஞ்சிடணும். அது ஒரு ம சகோதரனை ஒரு மலர்ந்த முகத்தோடு நீ பார்க்குறது சந்திக்கிறதா இருந்தால் கூட அதுவும் ஒரு நன்மையான காரியம்தான். அதனால் தெருவில் போகிறப்போ ஒரு கல் கிடந்தா அதை எடுத்து நம்ம தூரமாக்குறது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வள்ளுவர் கூட சொல்கிறார் பாருங்க, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது அப்படிங்கிறாரு. அதாவது காலத்தோடு செய்த உதவியானது அளவால் சிறியதாக இருந்தாலும் அதன் பெருமையோ உலகத்தை விட பெரியது அப்படிங்கிறாரு வள்ளுவர். அதனால் நம்மளால் முடிஞ்ச வகையில் நன்மைகளை செய்கிறதுக்கு ஆசைப்படுவோம்.